Hi friends, welcome to S R N voice. நண்பர்களே, நாம இன்னைக்கு எடுத்திருக்க தலைப்பு social media addiction. ஆமாங்க, இது எல்லோருக்கும் மிக முக்கியமான ஒரு தலைப்பா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை அறியாமலேயே நம்மள பல பேர் சோசியல் மீடியால அடிக்ட் ஆகி இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. இதை நம்ம எப்படியெல்லாம் ஜெயித்து காட்ட போறோம் அப்படின்றதுக்கான விளக்கத்தை தான் இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Social media addiction அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நாம முதல்ல தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, சோசியல் மீடியா அதாவது சமூக ஊடகங்கள் அப்படின்னா என்னன்னு நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். நண்பர்களே, சமூக ஊடகங்கள் என்பது மக்கள் வந்து ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளவும் தங்களுடைய தகவலை பகிரவும் அதே நேரத்துல ஒன்றாக இணைந்து வேலை செய்வதற்கும், அது மட்டும் இல்லாம மக்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், அண்டை அயலார்களுடைய வந்து தொடர்புல இருக்கிறதுக்கும் இந்த ஊடகங்கள் வந்து மிக முக்கிய பங்காற்றுது என்பது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த மாதிரி வகையான ஆன்லைன் மீடியாக்களை தான் நம்ம என்ன சொல்றோம்னா சோசியல் மீடியா அப்படின்னு, அதாவது சமூக ஊடகங்கள் என்று சொல்றோம் நண்பர்களே. நண்பர்களே, சமூக ஊடகங்கள் என்பதற்கான விளக்கத்தையும் முழுமையா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதற்கு சில உதாரணங்கள் கொடுத்தா இன்னும் நம்மளுக்கு எளிமையா புரியும். எவையவையெல்லாம் சோசியல் மீடியா அப்படின்றது நம்மளுக்கு தெளிவா விளங்கும். அதுல முதல்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ட்விட்டர், ரெண்டாவது ஃபேஸ்புக், மூணு இன்ஸ்டாகிராம், நாலு டெலிகிராம், வாட்ஸ்அப், ஐந்து. இது மாதிரி பல வகையான சோசியல் மீடியாக்களை நம்ம இன்னைக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் என்பது நிதர்சனமான உண்மை. இவைகளெல்லாம் தான் நம்ம என்ன சொல்றோம்னா சோசியல் மீடியா, அதாவது சமூக ஊடகங்கள்னு சொல்றோம். மேலும் சமூக ஊடகங்கள் இன்று பல துறைகள்ல இந்த உலகிற்கு பல நன்மைகளை வழங்கி கொண்டுதான் இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மைங்க. அதே நேரத்துல இந்த சமூக ஊடகங்கள் அதாவது சோசியல் மீடியா ஒருபுறம் இளைஞர்கள் மத்தியில மிக பெரும் தீங்குகளையும் விளைவிச்சு கொண்டே இருக்கிறது என்பதுதான் நாம் அறிந்த ஆராய்ச்சிகள் மூலியமா தெரிஞ்சுக்கக்கூடிய மிக பெரும் ஷாக்கிங் ரிப்போர்ட்டா இருக்குங்க. சமூக ஊடக அடிமைத்தனம் அதாவது social media addiction பாத்தீங்கன்னா பொதுவா இளைஞர்கள் மத்தியிலையும் பள்ளி மாணவர்கள் மத்தியிலையும் இது பொதுவாக மிக பெரும் பிரச்சனையா உருவாகிட்டு இருக்கிறது என்பது ஆராய்ச்சி முடிவுகள் மூலியமா நம்மளுக்கு தெரிய வருதுங்க. இந்த சோசியல் மீடியா அடிக்டட் கொண்டவங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் எதிர்மறை உளவியலும் மற்றும் உடல் அறிகுறிகளை கொண்டு காணப்படுறதா இந்த ஆராய்ச்சி மூலியமா நம்மளுக்கு தெரிவிக்கிறாங்க. இந்த சோசியல் மீடியா அடிக்ஷனை பத்தி மூன்று முக்கிய ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி முடிவு வந்து நம்மளுக்கு தெளிவான ஒரு புரிதலை விளக்கணும்னு நினைக்கிறேன். அதுல முதல்ல நாம பார்க்கக்கூடிய ஆராய்ச்சி முடிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, மெக்சிகன் பல்கலைக்கழகம் வந்து ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க. அந்த ஆய்வுல என்ன தெரியுதுன்னா, உலக அளவுல பாத்தீங்கன்னா இருநூத்தி பத்து மில்லியன் பீப்புள் வந்து சமூக ஊடகங்களுக்கும் மற்றும் இணையவழி பயன்பாட்டிலையும் தங்களை அடிமையாக்கி இருக்காங்கன்னு இந்த ஆராய்ச்சி முடிவு மூலியமா நம்மளுக்கு தெரிவிக்கிறாங்க. ரெண்டாவது ஆராய்ச்சி முடிவு பாத்தீங்கன்னா காமன் சென்ஸ் ரீசர்ச் அதாவது அப்படின்ற ஆராய்ச்சி முடிவு என்ன சொல்லுதுன்னா, அதாவது டீனேஜர் பாத்தீங்கன்னா சராசரியா ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் இருபத்தி ரெண்டு நிமிஷம் திரை நேரம், அதாவது ஸ்கிரீன் டைமை பார்க்குறாங்கன்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி முடிவு சொல்லுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டுல இருந்து பன்னெண்டு வயது உடைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா சராசரியா ஒரு நாளைக்கு நாலு மணி நேரத்துல இருந்து நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வந்து திரை நேரத்தை செலவு செய்யறாங்கன்னு சொல்லி அந்த ஆராய்ச்சி முடிவு தெரிவிக்குது. இது மிக பெரும் ஷாக்கிங்கா இருக்கிற ஒரு நியூஸா இருக்கு நண்பர்களே. மூன்றாவது ஆராய்ச்சியின்படி சான்டியாகோ ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஆய்வின்படி என்ன சொல்றாங்கன்னா, ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் டீனேஜர்ல பத்து பேர்ல ஏழு பேர் பார்த்தீங்கன்னா தற்கொலை செய்து கொள்ளும் அபாயத்துல உள்ளனர் என்று இந்த ஆராய்ச்சி முடிவுல கண்டறிஞ்சிருக்காங்க நண்பர்களே. மேலும் அதிர்ச்சிகரமான ஒரு தகவலையும் இந்த ஆராய்ச்சி முடிவுகள்ல நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சோசியல் மீடியா அடிக்கட்ல இருக்க இளைஞர்கள் பாத்தீங்கன்னா மிக கடுமையான ஆபத்துகள்ல ஒன்னா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா செல்ஃப் வயலன்ஸ் மற்றும் அப்புறம் பாத்தீங்கன்னா தற்கொலை எண்ணங்கள் வந்து மிக அதிகமாக காணப்படுறதா இந்த ஆராய்ச்சி முடிவுகள் வந்து நம்மளுக்கு தெரிவிக்கின்றன நண்பர்களே. நீங்க சோசியல் மீடியா அடிக்டா இல்லைன்றதை சில குறிப்புகள் மூலியமா நம்ம ஈஸியா நம்மளே அனலைஸ் பண்ணிக்க முடியும். அது முதல்ல பாக்குறது, நீங்க வேற ஏதாவது உங்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போது சோசியல் மீடியாக்குள்ள வரக்கூடிய செய்திகளை உங்களால பார்க்காம இருக்க முடியலையா? அப்புறம் நீங்க சமூக ஊடகங்கள்ல அதிக நேரத்தை செலவிட விரும்புவதால தொடர்ந்து நீங்க அதிருப்தி அடைகிறீங்களா? மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களால சமூக ஊடகத்தை பயன்படுத்த முடியாவிட்டா அடிக்கடி கோபப்படுறீங்களா இல்ல விரக்தி ஆகிறீங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்களை பயன்படுத்த பயன்படுத்துறதை குறைக்க நினைச்சு அதுல இருந்து தோல்வி அடைகிறீங்களா? அப்புறம் இரவு நேரத்துல அதிக நேரம் சமூக ஊடகங்களை பயன்படுத்துறதுனால அதிக நேரம் தூங்காம விழிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு காலையில எழுந்திருக்கும் போது உங்களுடைய டயர்னஸ் அதிகமா உணர்றீங்களா? இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்ததுன்னா நீங்க நிச்சயமா ஒரு சோசியல் மீடியா அடிக்டா தாங்க இருக்கிறீங்க. கவலையை விடுங்க, இந்த பழக்கத்துல இருந்து நாம விடுவிச்சுக்க முடியும். அதற்கு நாம சில வழிகளை பின்பற்றினாலே நம்ம ஈஸியா இந்த பழக்கத்துல இருந்து விடைபெற முடியும் நண்பர்களே. இந்த சோசியல் மீடியா அடிக்ஷன்ல இருந்து நீங்க உங்களை பாதுகாத்துக்கணுமா? அப்போ நீங்க இந்த ஐந்து வழிகளை நிச்சயமா நீங்க ஃபாலோ பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் இந்த சோசியல் மீடியா அடிக்ஷன்ல இருந்து வெற்றி காண முடியும் நண்பர்களே. முதல்ல நாம பின்பற்றக்கூடிய வழி லிமிட் நோட்டிபிகேஷன், அறிவிப்புகளை வரையறைப்படுத்துங்கள். ஆமாங்க, உங்களுடைய மொபைல்ல இருக்கிற அப்ளிகேஷன்ல எதெல்லாம் உங்களுக்கு இம்பார்ட்டான அப்ளிகேஷன், எதெல்லாம் தேவையில்லாத அப்ளிகேஷன் அப்படின்றத நீங்க கண்டுபிடிச்சு அந்த அப்ளிகேஷன்லாம் உள்ள நோட்டிபிகேஷனை நீங்க ஆஃப் பண்ணி வைக்கும் பொழுது நீங்க தேவையில்லாம உங்களுடைய மொபைலை அடிக்கடி நீங்க பார்ப்பதை தவிர்க்க முடியும். இதனால உங்களுடைய சோசியல் மீடியா யூசேஜை வந்து நீங்க தவிர்த்துக்கலாம். இரண்டாவதாக நாம ஃபாலோ பண்ணக்கூடிய வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா replace social media with other good activities. சமூக ஊடகத்தை பயன்படுத்துல இருந்து நம்ம தவிர்த்துக்கிட்டு வேற ஒரு நல்ல பழக்கத்துல நம்மளை ஈடுபடுத்தும் பொழுது நம்ம ஆட்டோமேட்டிக்கா இந்த சமூக ஊடக பயன்பாட்டை படிப்படியா குறைக்க இந்த வழி நம்மளுக்கு பயன்படுது. உதாரணமா இதன் மூலியமா நம்ம இந்த பழக்கத்தை மாத்திக்கலாம். உதாரணமா வாசிக்கிறது, அப்புறம் எக்ஸசைஸ் பண்றது, நண்பர்களோட வந்து பழகுறது, வெளியில வந்து நம்ம இயற்கையை ரசிக்கிறது, இந்த மாதிரி பல ஆக்டிவிட்டிஸை நம்ம செய்யும் பொழுது இதுல நம்மளுக்கு என்ன ஒரு நல்ல ஒரு நன்மை கிடைக்குதுன்னா நம்ம சமூக ஊடகத்தை அதிகமா பயன்படுத்துறதை தவிர்க்கிறதுக்கு இந்த பழக்கங்கள்லாம் நம்மளுக்கு உதவியா இருக்கு. ஆகவே இந்த மாதிரியான பழக்கங்களை நம்மளுடைய வாழ்க்கையில நாம பயன்படுத்தும் பொழுது சமூக ஊடகங்களை அதிக பயன்படுத்துறதை குறைக்க முடியும். அதே நேரத்துல அதிலிருந்து நாம படிப்படியா விலகவும் முடியும். மூன்றாவதாக நாம பின்பற்றக்கூடிய வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, set a specific social media free zones. அதாவது சமூக ஊடகம் இல்லாத குறிப்பிட்ட பகுதிகளை அல்லது இடங்களை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துதல். உதாரணமாக உங்கள் வாழ்க்கையில சில குறிப்பிட்ட இடங்களை வந்து நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். எடுத்து உதாரணமாக டைனிங் டேபிள், படுக்கை அறை அதாவது பெட்ரூம்ஸ், அப்புறம் ஒர்க்கிங் டேபிள் அதாவது வேலை செய்யக்கூடிய இடம், இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் நீங்க சமூக ஊடகங்கள் இல்லாம இருக்கிற பகுதியா நீங்க மாத்திக்கும் பொழுது நிச்சயமா இதனுடைய பயன்பாடு வந்து நீங்க குறையும் குறையும். அதனால உங்களுடைய சோசியல் மீடியா அடிக்ஷனை வந்து நீங்க படிப்படியா குறையிறதுக்கு இந்த மாதிரி செயல்களை நீங்க ஈடுபடும் பொழுது அவை குறைவதை நீங்க நாளடைவில் உணர முடியும். நான்காவதா நாம ஃபாலோ பண்ணக்கூடிய வழி என்னன்னு பாத்தீங்கன்னா, பி மைண்ட்ஃபுல் ஆஃப் usage. அதாவது நேரத்தை நுணுக்கமாக பயன்படுத்துங்கள். உதாரணமா ஒரு சோசியல் மீடியாவில் நீங்க ஒரு முக்கியமான தகவலை எடுக்கிறதுக்காக பயன்படுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்க அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கிட்டு அந்த நேரத்துக்குள்ள உங்களுக்கு தேவையான தகவலை நீங்க எடுத்தோடனே அதுல இருந்து நீங்க வந்து வெளியே வர பார்க்கணும். அதை விட்டுட்டு வேற வேற செயல்களையும் அந்த ஊடகத்தை நீங்க பயன்படுத்தி நேரத்தை அதிலேயே நீங்க செலவிட்டீங்கன்னா உங்களுடைய கண்ட்ரோல் வந்து உங்களை மீறி செயல்படும் பொழுது நீங்க ஆட்டோமேட்டிக்காக அடிக்ட் ஆவீங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த சோசியல் மீடியாவை ஒரு நல்ல விஷயத்தை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி அந்த நேரத்துக்குள்ள மட்டும் உங்களுக்கு தேவையான தகவல்கள் எடுத்துட்டு அதுல இருந்து நீங்க வெளியில வர பார்க்கணும். அப்படி இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய சோசியல் மீடியா அடிக்ஷனை நீங்க தவிர்க்க முடியும். ஐந்தாவதாக நாம ஃபாலோ பண்ணக்கூடிய வழி என்னன்னு பாத்தீங்கன்னா, ட்ரை ஸ்மால் டீடாக்ஸ் பிரேக்ஸ். அதாவது சமூக ஊடக அடிமையிலிருந்து நாம நம்மளை எப்படி சிறுக சிறுக வெளியேற்றி அதுல இருந்து முழுமையா நாம வெளிப்பட முடியும் அப்படின்றதுக்கான வழியை தான் இங்க நாம பார்க்க போறோம். உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ஒரு சமூக ஊடக அடிமையில இருக்கவங்க பாத்தீங்கன்னா அவங்க பாத்தீங்கன்னா முழு நேர பயன்பாட்டாளராக இருப்பாங்க. அவங்கள உடனே நீங்க விடுறதுன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவங்களால விட முடியாது. அது மிகப்பெரும் வந்து மன உளைச்சலா அவங்க ஏற்படுத்தும். இதை நாம எப்படியெல்லாம் தவிர்க்கலாம்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மணி நேரம் அதை பயன்படுத்தாம இருக்க பழகிக்கிறது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு நாள் முழுக்க அதை தவிர்க்கலாம். இப்படி ஒரு வாரம் அது மாதிரி பயன்படுத்தாம இருக்க பழகுறது. அப்புறம் ஒரு மாதம் முழுக்க நம்ம இந்த ஊடகத்தை சமூக ஊடகங்களை பயன்படுத்தாம இருக்க பழகுறது. இப்படி முழுமையா நம்ம பயன்படுத்தாம இருக்க பழகிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய மனநல அதிகரிச்சு நம்மளுடைய கவனம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய செயல்கள் நோக்கி செயல்படுவதற்கு இந்த பழக்கங்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது ஈஸியா இந்த சோசியல் அடிக்ஷன்ல இருந்து நம்மளால வெளிவர முடியும். நண்பர்களே நண்பர்களே இந்த ஐந்து வழிகளையும் நம்மளுடைய வாழ்க்கையில பின்பற்றி நம்மளுடைய சோசியல் அடிக்ஷன் என்ற தீங்கிலிருந்து நம்மளை விடுதலை செய்யறது மூலியமா நம்மளுக்கு மிகப்பெரிய நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்குது. அது முதல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு கவனக்குறைவுன்றது குறை தடுக்கப்படுது, மனச்சோர்வு தடுக்கப்படுது, பதட்டம் மற்றும் தனிமை, ஆரோக்கியமின்மை குறைபாடுகளையும் இதன் மூலமா நான் தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம எண்ண ஓட்டத்துங்கள்ல ஏற்படக்கூடிய தவறான எண்ணங்களையும் அதே நேரத்துல தற்கொலைக்கு தூண்டக்கூடிய எண்ணங்களையும் இந்த சோசியல் அடிக்ஷன்ல இருந்து வெளிவரும் பொழுது நாம தவிர்த்து நம்ம ஒரு முழு மனிதனா நம்முடைய இலக்கை நோக்கி பயணிப்பதற்கு இந்த வழிகள் வந்து மிக பயனுள்ள வகையில நம்மளுக்கு உதவும். நண்பர்களே, இந்த ஐந்து வழிகளையும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க தொடர்ந்து கடைபிடித்து இந்த social media addiction என்ற தீங்கிலிருந்து உங்களை பாதுகாத்துக்கல இந்த பதிவு மிக உதவியா இருந்திருக்குன்னு நான் நம்புறேன். இது போன்ற நல்ல பதிவுகளை நான் இன்னும் வழங்கணும்னா என்னுடைய சேனலை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.